ஹரிகோவிந்தம் பஜகோவிந்தம் பக்தவத்தலா கோவிந்தா. உன்னை நம்பியா கோவிந்தா இந்த ஊருக்கு வந்தான் கோவிந்தா.
நம்பிய கோவிந்தா ஊருக்கு வந்தடா கோவிந்தா.
சுந்தரிநாதா கோவிந்தா பரமதயாலா கோவிந்தா.
அண்டரிநாதா கோவிந்தா பரமதயாளா கோவிந்தா.
கோவிந்தா
கோவிந்தா கொண்டு வந்து கோவிந்தா.
கோவிந்தம் கோவிந்தம் பக்தவத்தலா கோவிந்தா.
ஹரிகோவிந்தா பரிகோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. எங்குட்டி எருமாடே எங்குட்டி எருமாடே.
ஏய் பகவானே, தெள்ள தெளிவா சொல்றா குழந்தை.
தோரம் கொல்லிக்கு வாடா, தோரம் கொல்லிக்கு வாடா.
அவரு வேற வேலை இல்ல பாவம்.
வா ஊரகாபுரி வாசா.
தெளிவா சொல்றாடே
பக்கப்பான பக்கப்பான.
அது தை மாசமா பெரியப்பான.
பகவானே. டேய் பகவானே, வெங்கட ரமணா ஏழுமலையானே அப்படின்னு தாண்டா சொல்லணும்.
ஏழு ஏழு மோலையானே ஏழு மோலையானே.
ஏய் பாவி
அடா படுபாவி, டேய்
ஓ
வெங்கடரமணா ஏ மலையா.
அதுலடா ஏழுமலையாரே,
ஏழு மோலையானே ஏழு மோலை.
ஏழுமலையாரே தெளிவா சொல்ற குழந்தை.
கோவிந்தா கோவிந்தா.
ஓ டேய் குழந்தை, அவங்க அவங்க நெத்தில மட்டும்தான் நாமத்தை போட்டு இருப்பாங்க.
என்ன பிரார்த்தனை, எதுக்கு எங்க போறோம்?
உன்னை பார்த்தால் ஹரிபக்தர் போல் தோன்றுது. எங்கப்பா குழந்தை போற?
திருத்தல்ல பெருமாள் திருத்தல்ல.
எங்க பின்னு? டேய் அது கிடையாதுடா. டேய் யாரு பார்க்கறதுக்கு போற?
ஓ திருப்பதியில் இருக்கிறாரா?
திருச்சியில இருப்பவரோ முருகப்பெருமான், திருப்பதியில் இருப்பவரோ வெங்கடேச பெருமாள்.
அதான் இடம் மாத்தாங்களா?
அவங்க எப்பவுமே அங்கதான்டா இருக்கிறாங்க குழந்தை.
கோயில் போட்டு போட்டாங்கப்பா.
சரிதான்.
நீ தான் மாத்தி அவர் மீது என்னடா பிரார்த்தனை?
அவரை பார்த்து பராத்துற. ஆமா, எனக்கு பசங்க இருக்குது, என் பொண்டாட்டிக்கு பசங்க கிடையாது.
டேய் கொத்தனா அப்படியே பலான்னு.
என்ன
டேய் இருவரும் ஒன்றாக சேர்ந்தாதான்டா குழந்தை பிறக்கும் குழந்தை.
அல்லனா
இல்லைன்னா பிறக்காதடா குழந்தை.
எவன்டா சொன்னான் உனக்கு?
எம்டா சொன்னாவா? டேய் இதான் உண்மை சொல்லு.
சேர்ந்தா தான் குழந்தை பிறக்கும்.
ஆமாண்டா
டேய், என்ன போல ஆண் குழந்தை ரெண்டு குழந்தை இருக்குது, என் பொண்டாட்டி போல ஒரு பெண் குழந்தை இல்லை என்று பிரார்த்தனை
இருக்குது. அடடே கை வேலை வாங்கி செய்யறதுக்கு பிரார்த்தனை.
பிரார்த்தனை. பகவானே, என் பொண்டாட்டிக்கு நீ குழந்தை கொடுத்தீனா.
பாவி, பகவானுக்கு வேற வேலையே கிடையாதா?
பா
நேரா வந்து
கொண்டாடி கோயந்த கோயில் பயில தான் கொடுப்பாரு பகவான்.
ஏண்டா பகவானுக்கு பிரார்த்தனை பிரார்த்தனை செய்துட்டேன்.
பிரார்த்தனை.
இப்படியே நாடகாரத்து என்னவோ, காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல படுக்கிறது என்னவோ, வீட்டுக்கு போறது கிடையாது.
படுக்குனாவோ குடிக்குதுனாவோ. எத்தனை மாசமாடா குழந்தை?
13 மாசம் ஆச்சு நான் வீட்டுக்கு போய்.
13 மாசமான வீட்டுக்கே போறது இல்லை. பஸ் ஸ்டாண்ட்ல குடிக்கிறது என்னவோ, படுக்கிறது என்னவோ, தூங்குறது என்னவோ, குச்சி விட்டு வாந்தி ஏத்தாலும் அது வந்து சரி.
இப்படியா தான் நான் குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வீட்டுக்கு போனா தப்புன்னு தண்டால் நடந்துட்டோம்.
அப்படியே அதனால ஏன்னா நீ பகவான் மேல பக்தியோட இருக்கிறியே,
பகவான கோயந்தா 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 வாங்குற துட்டு பூரா பஸ் ஸ்டாண்ட்ல கோயந்தா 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 இப்படியா போய்ங்குது.
எப்படியா 13 மாசமா போய்க்குது.
அதனால பிரார்த்தனை பிரார்த்தனை செய்துக்கினேன். அதுதான் உடனே பர்சனாக ஃபோன் பண்றான் பக்கத்து வீட்டுக்காரன்.
பக்கத்து வீட்டுக்கார பரசுராம என்னடா குழந்தை போன் பண்றான்?
டேய் உனக்கு பெண் குழந்தை 2 குழந்தை பிறந்து போச்சுடா.
டேய் மரியாதை கட்டு கொண்டாடே முத்து, நல்லா கேட்டுங்க.
என்ன
இவன் போய் வீட்டுக்கு போய் 13 மாசம் ஆகுது. ஏண்டா நீ போவாத, எப்படிரா குழந்தை பிறந்தது?
ஏய் ஏ பச்சா,
டேய் அட
ஓ
நீ என்ன கேட்ட? பகவான் ஆம்பளை போவாது கோயில் போறேன்னு நான் அதுக்கு அர்த்தம் சொல்றேன்டா.
டேய் பக்கத்து வீட்டு பால்காரன் என்ன திக்கிறான்?
ஏண்டா
அட அது கட்டவனா ஞானம் இல்லாதவனா, ஏதோ பால்காரன் முன்னித்துல குழந்தை பிறந்துக்குது.
என்னடா சொல்றப்ப ஞானம் உள்ளவன பால்காரங்க குடிச்சது குழந்தை பிறந்துக்குதா? டேய் இது சொல்ற உனக்கு வெக்கமா இல்லடா?
2 எருமா இருக்குதுடா என் கூட்டாண்டா.
அடடே ரெண்டு எறும்பு கிடக்குது,
பால்காரங்க 3 மணிக்கு வருவான்.
வருவான்.
அந்த நேரம் இது ஆகி போயிடுது.
அடடே
யாருக்கு பிறந்தா என்ன, என்ன தானே அப்பான்னு கூப்பிடு போகுது.
ஆனா மானம் கட்டவன
ஏய் முத்த, பயிர் யார் வச்சா என்ன?
ஓ ஓ வல்லாம வந்து சேர்ந்தா
எல்லாம் வந்து சேர்த்தானு இப்ப பாக்குறியா?
நல்லா அறிவாள்றா நீ.
ஒட்டிக்காரன் தெரியல யோசனைக்காரன் ஒரு பயிர் வைக்கிறதுலே அவங்க அம்மா வாழ்த்தா பார்த்து.
குறிக்கோள் அதானே. சரி, யார் பயிர் வச்சாலும் இன்சல் மட்டும் உன் பேர் வருதா?
இன்சில் யார் பேர் வருது?
உன் பேர் தான் போடுவாங்க.
அதனால தான் என்ன செய்யுது
ஏய் பகவான் மேலே பிரார்த்தனை
பிரார்த்தனை செய்துக்கினேன். அதாவது பெண் குழந்தை வந்து பிறந்து போச்சு, பகவானை பார்க்கணும்.
வந்து போச்சு.
பகவான் எங்கிறாரு?
ஏய்
ஓ
ஏய் திருப்பதிலாம் போவேன் நான் சொல்றேன்.
அதான் சொல்றேன் இருங்க. ஏய் முத்து, இது விநாயகர் சதுர்த்தி விழா, சிறு விழா இல்ல பெரிய விழாவாக அவருடைய மைத்துனர்.
சக்தி விநாயகர், புக்தி விநாயகர், ஞான விநாயகர்.
சிறு விழா இல்ல பெரிய விழா, புரியுதா?
நீ சினா விநாயகர் சொன்ன. ஆ ஆ
அதை பார்க்க வேண்டும் என்பதற்காக பகவான் கத்துவாடி கிராமத்திலே ஏந்தல் இருக்கின்றார்.
ஆ என்ன கிராமம்?
என்ன ஊரு?
டேய் டேய் டேய்
என்ன ஊரு?
கருவாடு கிராமம்.
அதே எனக்கு கத்துவாடி ஞாபகம் கேக்குது.
கத்திவாடில் போய் காலை வைக்க நீ காலை வச்சு நேரம்
அங்கிருந்து இங்க வந்தனா அதே ஞாபகம் ஆகுது.
கருவாடுக்கிறேன்.
கருவேடி கிராமத்திலே பகவான் ஏதோ இருக்கின்றார்.
கருவே
நான் காமிக்கிறேன்டா.
பகவான் அங்க வந்துட்டாரா? சத்தியமா காட்டியா?
டேய் நிச்சயமாடா, அவர் எங்குமே இருப்பார்.
பெண் குழந்தை பிறந்ததுடா. பிறந்த சமாசாரம் உனக்கு விஷயம் தெரியுமா?
தெரியாதுடா குழந்தை.
2 பொண்ணு குழந்தை பிறந்துடா, ஒரு பொண்ணு குழந்தை செத்து போச்சு.
அட பையனா,
அடா அப்ப ஏன்டா
ஒரு குழந்தை மட்டும் நல்லா இருக்குது.
ஏன்
ஒரு குழந்தை மட்டும் பால் குடிச்சிக்குது, ஒரு குழந்தை குடிக்க வேணாம், செத்து போட்டுக்குது.
அதனால அடாப்பா டேய் பகவான் மேல நீ பக்தியா இருக்கான அப்படின்னா.
அவங்க அம்மாவுக்கு தான் காப்பாத்திக்கணும்.
அப்படி இல்லடா, பக்தியா தாங்கிற குழந்தை பிறந்து நான் ஒரு வயசு ஆகி போச்சு. ஒரு வயசு ஆகணும்னா நான் பிரார்த்தனை பண்ணல, ஏன்னா ஒரு குழந்தை செத்து போச்சே, அதனால நான் பிரார்த்தனை செய்யாத கம்முனே இருக்கிறேன்.
அடடே பகவான் மேல.
உடனே என் குழந்தை விளாடினே இருந்தது பாரு, தாத்தா இருந்துச்சு பாரு, எங்க அப்பனை தூக்கிடுச்சு.
அந்த குழந்தை தாத்தானும் கொப்பனை தூக்கிச்சு.
உடனே எங்க அம்மா இருக்கிறா பாரு, பாட்டி இருந்துச்சு பாரு, பாட்டியும் போச்சு.
ஓ பாட்டியும் பூச்சு.
ரெண்டு பேரும் காரி மண்டுபடியா உக்காந்து இருந்த பாரு, நம்மள எங்கன்னா அப்பான்னு கூப்பிட்டு போகுது, எனக்கு பயமாக்குது.
அடேடே.
உடனே நானும் போறது, நான் வீட்டுக்கு போறதா என்னவா செய்யுமா தெரியுமா, பண்ணு ஒரு பாக்கெட் வாங்கி விடுவேன்.
ஓ குழந்தை நம்ம எதுவும் கூப்பிடக்கூடாது, எதுவும் ஓ வாயில எடுத்து வச்சிருவேன்.
கூடாத அளவுக்கு பண்ணி எடுத்து வாயில் ஊற்றி கொடுத்துருவேன்.
இதே செய்திருந்தேன்.
செய்திருந்த.
நான் என்ன செய்தேன், ஒரு நாள் நாடகாட்டு காசு கொடுத்தாங்க, எத்தனை உப்பு மிளகா வாங்கி போட்டு வரலாம், ஒட்டிக்காரன் என்ன நேரமும் வாங்கி போட்டுங்கிறான், அது மேலே வாங்கி போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன பேரு.
அடடே, வந்துடலாம்
போன உடனே நம்மளை தான் கூப்பிடுன்னு பார்த்தேன். என் பொண்டாட்டி கூப்பிட்டுக்குது, அம்மானு என் பொண்டாட்டி போய் சேர்ந்துட்டான்.
அடடே அம்மான்ட்டு. ஏய்
அடிவை அடிவை.
அதாம்மா.
ஆ
என்னம்மா
ஐயே, வயிற்றுல நாக்கு பூச்சி இருக்குது ஐயே.
என்னம்மா? ஐயோ நாய் பூச்சிக்குதா? ஏம்மா ஏன் போச்சு நாய் பூச்சிக்குதா?
ஆமா
அது வரணும்னா நாம பண்றது.
ஐயா, ஜோரான மருந்து
ஏய்
ஐயா, ஜோரான மருந்து தொப்புல இருக்கு எந்த கையில, எந்த கையில. அது தீராத போனா, அது தீராத போனா மத்திர போட்டு தெய்வ கையில.
ஏய் விஜயனா, ஜோரான மருந்து சொப்பில் இருக்குது எந்த கையில?
சுப்பிலியா சுப்பிலியா
சொப்புலுமா?
தொப்புல இருக்குது நம்ம கையில, அது தீராத போனா மயிரா போச்சு,
அது ஏம்மா அது தீராம போனா
தீராத போன உசிரே போச்சுன்னு ஐயே.
மயிரா போச்சு தெய்வ கையில.
மயிரா போச்சுன்னு சொல்றேன் நியாயமாமா?
இல்லையே, உனக்கு கொஞ்சம் ரத்தம்.
ஓ ஐயோ நம்ம குஞ்சு ரத்தம் நானே போயிட்டு போட்டுட்டேன், எனக்கு தெரியாது வந்துச்சானே. ஏம்மா நீ எப்பமா பார்த்த குஞ்சு ரத்தம்ன்ற?
ஏ மூஞ்சி பச்சை நல்லா தர்பூசணி மூஞ்சி, பூசணிக்காய் மூஞ்சி, பண்ணி முக்கா, முட்டை பாக்ஸ் முக்கா, அட அகல முக்கா, விரிஞ்ச முக்கா.
ஏம்மா நீ சொல்ற குஞ்சுல ரத்தம்.
பாத்துக்கிறேன்.
ஓ
உன் முகத்தை பார்த்தா கசரால் கூட செய்யாது.
எவ்வளவு என்ன சேமியா பண்ணிட்டீங்க.
கோழி குஞ்சுல ரத்த லேகியம் போடு, பொல்லாத கள்ளி ஐயா, பொல்லாத கள்ளி.
ஓ
டேய் பல பல லட்சம் பலந்து தருகிறேன் ஒரு கண்ணு ஐயா, ஒரு
கோயில ரத்தம்.
ஐயே.
ஓ
நான் கொடுக்கிற மருந்து நீ நம்பி சாப்பிடு, நீ நம்பி சாப்பிடு.
ஓ நம்பி சாப்பிடுறேன்.
நல்ல மூலிகை உந்தன் வாயிலே, ராஜா உந்தன் வாயிலே.
எந்த பையன்?
டேய் பல பல பச்சை கலந்து தருகிறேன் நாய் பீயில கருப்பு நாய் பீ.
எப்பா விஜயனா என்ன சொல்லிச்சு இந்த பொண்ணு?
அப்படி சாப்பிடு நல்லா மூலிகை உந்தன் வாயில.
என்ன வாயில?
நான் பொம்பளை வந்தேன் கலந்து படுக்கிறேன் நாய் பீல கருப்பு நாய் பீல.
ஏமா நாய் மாமாவது அதுவும் போய் போய் கருப்பு நாய் பீல.
ஐயே நாபி நாபி கமலம்.
ஓ தொப்புளு.
ஆமா. என்னது?
தொப்புளு.
தொப்பில். புரியுதா? தொந்தி. தொந்தின்னா வயிறு.
வயிறு.
என்ன? கமலம்னா தொப்பில்.
தொப்பில்.
வயிறுக்கு அழகு தர பகுதி இந்த தொப்பில்.
தொப்பில்.
என்ன? நான் கொடுக்குற மருந்து எப்படி உள்ளுக்கு சாப்பிட்றியா?
உங்களுக்கு தாம்மா சாப்பிடணும்.
காலையில் நான் கொடுக்குற மருந்து தேனில் நல்லா குழைச்சிக்கைய.
காலையில் தேனில் நல்லா குழைச்சிக்கிறோம்மா.
காலையில் வெறும் வயிற்றுல இந்த இவ்வளோ நக்கைய,
ஓ இவ்வளோ இவ்வளோ நக்கணும்.
இவ்வளோ நக்கு. மதியம் இந்த அவ்வளோ நக்கு.
இதோ இவ்வளோ நக்கணும்.
நல்லா கேட்டுக்கோ, அப்படி மூக்குள்ள விட்டுருவோம் புல்லாங்குயில.
சொல்லுமா. சொல்லு சொல்லு.
காலையில எவ்வளோ, மதியம் அவளை,
இவ்வளோ. ஓ அவளை.
ராத்திரிக்கு நீ எவ்வளோ நான் கையே
எப்படியோ. ஓ சொல்றது கேட்டியா? காலையில நீ போல, மதியம் அவள, ராத்திரிக்கு நீ எவ்வளோ நக்கி போடா. ஏமா நான் நக்கத்துக்காமா வந்துக்கிறேன். ஓ நக்கற வேலை நல்லா கொண்டு வந்தாடி. ஏமா போய் மொய்யானுக்கு நக்கற வேலை விட்டுக்கிறியாமா? நல்லதாமா?
மருந்து சொன்னையே.
ஓ ஓ
நக்கி நக்கி நாக்கு வந்து போச்சு.
அப்புறம் நான் போக போய் சேர வேண்டியதுதான்.
ஏய், அதுக்கு ஏதாவது நாட்டு மருந்து கேட்டா கொடுப்பாங்க.
ஓ மாத்து மாத்து எதுனா சொல்லுமா.
தரேன் ஐயா.
நக்கத்துக்கு நாட்டு மருந்து கேக்குறான் பாருமா.
நாக்கு வரைச்சாச்சுன்னா திட்டமா பண்ண ஐயா நீ.
ஆமா திட்டமா பண்ணா திட்டமா நக்க சொல்றியா?
நாக்கு இல்லாம எவ்வளவு
கேட்டுக்கு நல்லா திட்டமா நக்கு, தாசியா நக்காதுன்றாங்க.
ஐயே என் வேலை கூட முறை கட்டுவேன், குறி சொல்லுவேன், கைரேகை பார்ப்பேன், பச்சை குத்துவேன்.
என்னம்மா வேலை?
எனக்கு வேலையே கிடையாது ஐயே.
வேலையே கிடையாதா?
ஆமா, இன்று தினத்துல இதுதான் வேலை.
வேலை.
புரியுதா? நான் இன்னும் என்னென்ன வேலை செய்வேன் சொன்ன
என்னம்மா வேலை செய்வீங்க? நான் சொல்றேம்மா.
ஐயே அந்த கள்ளி காக்கா பீச்சு
விஜயா சரிங்க. சொல்லுமா சொல்லுமா.
கேள்றாயே. அந்த கள்ளி காக்கா பீச்சு காணங்கோழி நாக்கு காட்டு பன்றி மூக்கு கறிவாட பல்லு.
கலத்தால் புலித்தால் நரித்தோல் கரிவால் மொழி அந்த காட்டு மொழிகள் வாழ்ந்தாலையோ இதுல மாறி கொள்ளலையோ. அந்த காட்டு மொழிகள் வாழ்ந்தாலையோ இதுல மாறி கொள்ளலையோ.
நோ விஜயண்ணா, இங்க பா, பிரமாதமா சொன்னாங்க பாத்தியா? வானா வானா வானா, நோ வானா, ஏட்டு ஒரு ரூபாய் கூட கொடுக்குற வானா.
ஏய்
கள்ளி
ஏ பாத்தியா என்ன சொன்னாங்க நீ வானா வானான்னு
என்னடா கள்ளி காக்கா பிச்சி, காணாங்கோயி நாக்கு, கறி ஓனா பள்ளி, புரியுதா? அது காட்டு பண்ணி மூக்கு. இதுல எனக்கு எதிரா தேவைப்படும்.
டேய் கள்ளிக்காய் பிச்சு வேணாம், காணாங்காய் மூக்கு பண்ணி மூக்கு கிழிப்பாரு.
நாக்கு வேணாம்.
அதுல வயிற்று கவரை திரிச்சு
ஓ, பன்னி மூக்கல வயிற்று நல்லா திருச்சி ரெண்டு பக்கம் கட்டிக்கின்னு மூக்களை கட்டிக்கணும்.
மூக்கல கட்டிக்கிட்டு அப்படியே வால் புட்டு மாதிரி கட்டிக்கிடா.
கட்டிக்கிறேன்.
கட்டிக்கின்னு இந்த ஊர் கெகவாடி பேக்கடை காலையே சுத்துவான்.
பேடி பேடி சுத்தி வரணும்.
சுத்தி வந்தா 10 ரூபாய் தருவான்.
ஆடா பாய்ங்க, அப்படின்னா அவன் சொல்றதை பார்த்தா என்ன பீ தோன்றா அப்படின்னு சொல்லான்னு சொல்றான். டேய் முத்து, உன் வெட்டி என்ன உன்னை ஏறா கோலா ஓய்.
ஐயே பண்ணி மீன் ஏற்கனவே பண்ணி மூக்கு மாதிரி தாங்க ஐயா.
சொல்லுமா சொல்லுமா. ஓமா, அவன் தான் கிண்டல் அடிக்கிறான்னு பார்த்தா நீ சொல்ற.
ஆமா, நம்ம கருவேடு ஏரி குட்டம் குளம் எல்லாம் கரையும் போய் ஊரு பரிசுத்தமான மாதிரி இருக்கும், சுகாதாரமா இருக்கு ஐயா.
அதனால இப்பவே போட்டோமா இல்ல நாளைக்கு காலைல போக சொல்றியா?
ஒரு சரியா ஒரு 4:30 மணி இப்போ சுட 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 சுட
சரிதான். சுட சுட அப்படியே வந்தது வியாபாரம் அப்படி இருக்குன்றியா? நாயம்மா பண்ணி போய் என்ன அதுல போய் ஊட்டியம்மா பீத்து விடுறதுல.
கள்ளிக்காக்கா பிச்சு, காணாங்கோழி நாக்கு, காட்டு பண்ணி மூக்கு, கருவானா பல்லு, கலைத்தோல் புலித்தோல் நரித்தோல் கரிவால் மூடி.
நாக்கு, மூக்கு, பல்லு,
புரியுதா?
புரிஞ்சுக்கணுமா?
என்ன வேலை, என்னென்ன வேலை?
இன்னும் என்னம்மா வேலை இருக்குது?
அந்த சிங்கூரண்டு பச்சை கேள்றாயே.
சொல்லுமா சொல்லுமா.
அந்த சிங்குரண்டு பச்சை, சித்திரவர்ண பச்சை, சிங்கு சக்கர பச்சை, ஜெகஜோதி பச்சையே.
செங்குரண்டி பச்சை
சிறப்பே பரவ குரத்தி அந்த சேவிய மாறல குத்தலையோ குத்தி பாருகளை பெற்ற பத்தலையோ. ஐயே, செந்தூரக பச்சை, சித்திரவர்ண பச்சை, இந்த சக்கர பச்சை, ஜெகஜோதி.
மா, செந்தூருக்கு பச்சை, சித்ராவர்ண பச்சை, ஓ ஜெகஜோதி பச்சை. அடப்பாய்களை, இந்த வேலையில கூட செய்வீங்களா? அடப்பாய்களே, ஓ குல தொழிலாத்தான்.
அதான் குல தொழிலே தான். ஆமா, அந்த வாத பித்த ஜன்னி கேள்ற ஐயே,
இன்னும் கைவாசம் எதுனா இருக்குதா? சொல்லுமா சொல்லுமா.
அந்த வாத பித்த ஜன்னி, மலரோக ஜன்னி, மாறை கட்டு ஜன்னி, மலரோக ஜன்னியே. எல்லா ஜன்னிக்கும் என்னால மருந்து உண்டு ஐயே.
எப்படியாப்பட்ட சன்னிகம் வந்து உண்டு.
ஆமா, புரியுதா?
சரிம்மா, வேற என்னம்மா?
அது மட்டுமா ஐயே, என்ன குழந்தை இல்லாத இருக்கிறாங்க தெரியுமா?
ஆமா, ஐயோ நிறைய பேர் இருக்கிறாங்கம்மா.
எவ்வளவு பேர் மனவேதனை இருக்கிறா.
வெளியே சொல்ல முடியாத துக்கப்பட்டு இருக்கிறாங்க.
அவங்களுக்கெல்லாம் பச்சளை மூலிகை தருகிறேன் ஐயே.
ஓ பச்சை மூலிகை குடிப்பீங்க.
பச்சளை மிளகாவா?
மூலிகைம்மா, பச்சைல மூலிகை குடிப்பீங்க.
ஆமா,
ஓ அதை கொடுத்தா குழந்தை பட்டு நிற்கும். அதான் இப்ப இவ்வளவு கூட வேலை கை போட வச்சுக்கிறியாம்மா?
அந்த பிள்ளை இல்லாதவர், அந்த பிள்ளை இல்லாதவர் பேய் பிடித்தாடுவோர் பிள்ளைக்கு பால் ஒத்த பெண்களுக்கு.
இல்லை இல்லாத
இளமா துளசி தலமா மிளகு, இளமா துளசி தலமா மிளகு, அந்த பத்து மஞ்சள் காரணம்.
அம்மா சின்ன குழந்தை எதுனா இல்லப்பா.
ஏறி உக்காந்து அவரும் ஆட முடியாது, நீ தான் ஆடணும். இந்த குழந்தை வளர்த்துக்கணும். ஆனா நீ
ஐயே, குழந்தை இல்லாதவங்க எவ்வளவு மனவேதனை இருந்தாலும் என்னை தேடி ஓடி வந்துட்டு என் குலதெய்வம் அருளால், அவங்க குலதெய்வம் அருளாலும் பச்சளை மூலிகை கொடுத்தா, அதை சாப்பிட்டா உடனே அடுத்த வருஷம் குழந்தை பிறந்துருங்க.
ஓ ஆமா ஆமா, ரொம்ப வேதனையோட இருப்பாங்க. ஓடி வந்துட்டாங்கன்னா அருளாலும் ஓ பச்சை மூலிகை கொடுத்தா அடா போய்களே, இந்த பச்சால மூலிகை அவ்வளவு கூட திரும்ப மாறி போ. அடா போய் மா சரிம்மா, நம்பிட்டோம்மா.
அந்த பச்சை தோசை பச்சி, பச்சை தோசை பச்சி, பறவை தோசை கொக்கு, பறந்த தோசை கத்த பாலக்கிரக தோட்டமே
என்னடா நம்ம பக்கம் தூங்கிட்டு இருக்குமா? ஆ டைம் நாலாக போ.
எல்லா தோஷத்துக்கும் வெங்காயம் மருந்து உண்டையே.
எல்லா தோஷத்துக்கும் ஓ, எப்படியா போட்ட தோஷத்துக்கும் உங்க கையில மருந்து உண்டு.
ஆமா, உண்மையிலே நான் யார்?
சரிம்மா, உண்மையில நீங்க யாரு?
என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
அம்மா, உன்னை பார்த்தா ஒரு குறத்தியாகமா எனக்கு தெரியுது எங்க கண்ணுக்கு.
அதிலிருந்து நான் குறைச்சி இல்லை.
ஆதிலிருந்து குறப்பங்க இல்லையா? வேற எப்படிமா?
பாதியிலே வந்தேன் குறைச்சியாக.
எப்படி?
ஆ, என்ன நான் உண்மையிலே யார்?
யாருங்க?
பாஞ்சாலன் மகள் திரௌபதி.
ஓ, திரௌபதி அம்மாவா?
பாஞ்சாலன் மகள் பாஞ்சாலி திரௌபதி ஏகசேனா அடியே.
நீங்க
ஆம், பாண்டவர் ஐவரை மனம் புரிந்து படுபாவி துரியனால் வஞ்சிக்கப்பட்டு வனமடைந்து வஞ்சகத்தின் வடிவம், பொய்மையின் வடிவம், பொறாமையின் வடிவமான நச்சரவ கொடிபடைத்த படுபாவி துரியோதனன் சண்டாளன் எங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுமைகள் செய்தான் ஐயே.
மனம் புரிந்து ஓ, துரியோதனன் எவ்வளவு பல பல கொடுமைகளை செய்தான்.
ஆமா, அஸ்வத்தாமிடம் உச்சரிக்கை பத்திரம் எழுதி பாண்டவர்களே 12 வனவாசம், ஓராண்டு அஜாதவாசம்,
அஜ்ஞாதவாசம்.
அப்படி 13 கழித்து வந்தால் உங்களுக்கு உண்டான நாடு தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
ஓ, அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆமா, ஆண்டவன் அருளால் கானக வந்து எப்படிதான் முடிஞ்சதுன்னே தெரியல.
வந்தீங்க. ஓ, தெரியல.
ஆமா, 11 வருடம் 6 மாத காலம் முடிஞ்சு போச்சு.
ஓ, முடிஞ்சு போச்சு.
இன்னும் ஒரு வருடம் 6 மாத காலம் சென்றால் நாட்டுக்கு போக வேண்டும்.
சென்றால் ஓ, நாட்டுக்கு செல்லணும்.
ஆமா, எங்களுக்கு உண்டான 28 நாட்டை பெற்று ஆட்சி செய்யணும்.
ஓஹோ, மகாராணியமா ஆகணும் நீங்க.
ஆமா, சபதம் முடியணும்.
ஓ, சபதம் முடியணும்.
ஆமா, புரிகிறதா?
சரிங்களம்மா.
ஆனா இதற்குள்ளதாக பாண்டவர்கள் காட்டிலே மூங்கிலோடு மூங்கில் உராய்ந்து தீப்பொறியினாலே பாண்டவர் மடிந்து விட்டார்கள் என்று விஷயத்தை அறிந்த துரியோதனன் எங்களுக்காக கருமகாரியம் செய்ய முற்பட்டிருக்கிறார்.
காட்டிலே உறைந்து ஓ, பாண்டவர்கள் இறந்து விட்டார்கள் ஓ, கரும்காரியம் செய்யறாரு.
ஆமா, உயிரோடு இருக்கும் எங்களுக்கு கருமகாரியத்தை செய்து விட்டால் பின்பால் நாட்டை எப்படி ஆள்வது, என்னுடைய சபதம் எப்படி முடிவது?
முடியாதுமா, முடிய போறது இல்லம்மா.
ஆண்டவனாகிய கண்ணன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்கும்படியான அந்த மாதவன் கண்ணன் என் அண்ணன் ஓடோடி வந்தார்.
மாயவன் கண்ணன் ஓ, ஓடோடி வந்தார்.
பாண்டவர்களே, துரியன் செய்ய கர்மகாரியத்தை நிறுத்த வேண்டும் அப்படின்னு உங்கள் ஐவர்களால முடியாது, என் தங்கை திரௌபதியால தான் முடியும் என்று என்னை அழைத்து, தங்கா அதோ இருக்கும் யமுனா நதிக்கரைக்கு சென்று ஒரு முழு முழுகி எழுந்தால் என்னை போல் சாமல உருவம் வரும்.
ஓ, நிறுத்த வேண்டும் ஓ, உங்களால முடியாது. ஓ, உங்களால மட்டும்தான் முடியும் தங்கா சென்று எழுந்தால் உருவம் வரும்.
ஆமா, இரண்டாவது முழு முழுகினால் கரைத்தில மந்திர பிரம்பு சிரசில குறி கூட சொல்லலும்.
முழுகினால் ஓ, குறிகுடை.
துரிபுரை துயலம்.
ஆமா, வஞ்சகர்கள் நிறைந்த இடம், போராமக்காரர்கள் சூழ்ந்த இடம்.
இடம், ஆமா,
அந்த இடத்தில் நான் எப்படின்னா தனியா போவது என்று சொன்ன உடனே, அம்மா தங்கா கவலைப்பட வேண்டாம், நானே உன் மடியில் சின்ன குழந்தையா வருகிறேன்.
போக முடியாது அம்மா தங்கா அது பகவானே.
மூன்றாவது முழு முழுகினால் குழந்தையா வரேன்னு சொன்ன அண்ணன் இன்னும் வரல.
முழுகினால் அப்படியாம்மா?
துதி செய்யலாமா?
துதி செய்ய நான் போய் பார்த்துட்டு வரேம்மா. உங்க அண்ணன் வராரா நான் பார்க்குறேன்.
சரி அண்ணா. ஹரி ஹரி நந்தா நந்தா வேண்டாமு குந்த அச்சுத மனக்கந்தா. ஹரி ஹரி நந்தா நந்தா வேண்டாமு குந்த அச்சுத மனக்கந்தா. அந்த கரிமுரரு கிரகித்த கருணாகரன் லட்சுமி கவுத்தந்தா. கோவிந்தா அந்த தசரதரு குறையத்தித்தாய் ஸ்ரீராமராஜ தாரகை மரம் செய்தார். ஹரி ஹரி நந்தா நந்தா முகுந்த அச்சுதன்.
அம்மா குரம்மா, ஒன்னன் வந்து விட்டார் பிடிங்கள். இவர் தான் ஒன்னனோ?
ஆமா, பார்த்தியா முகத்தை அண்ணன் கிட்ட காமிக்காத.
ஆஹா, ஆமாம்மா. ஏம்மா?
சனியை மூஞ்சி பார்த்தா குழந்தைங்களுக்கு ஜுரம் வர முடியுது, அலறிட முடியுது.
சரிம்மா சரிம்மா.
என்ன அண்ணன் அழுகுறாரடா?
ஆமா.
அது பொலபலாயா?
பொலவலாயி.
என்னடா அழுகுதுன்னா குழந்தைக்கு என்ன செய்யணும்?
ஓ, அழுவா. அழுதுனா குழந்தைக்கு பாசி கொடுக்கணும். பாசி.
அண்ணா பால் குடியாடா பால் குடியாடா இந்த பால் குடியாடா.
சரி. இல்லை, நாங்கள் என்ன பார்த்துருமா? கூத்த கம்முனு பார்த்துருக்க மாட்டோம்.
இந்த பாராளத்தை.